ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். நம்ம ஒரு தேங்காய் பால் வச்சு ஒரு கார்ன்ஃப்ளவர் மாவில் ஒரு சூப்பரான ஸ்வீட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி தேங்காய் பெரிய காயாக நல்ல நெருக்காயாக இருக்கணும். அதில் பால் எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி இந்த ரெண்டு மூடியையும் ஒரு தேங்காய் ஃபுல் காய் நம்ம எடுத்து பால் எடுத்துகிட்டு வர போகிறோம். அந்த ஸ்வீட்டு நம்ம எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ தேங்காவை நம்ம அதில் போட்டாச்சு. நல்லா தண்ணி முதல்ல ட்ரையாக அடிச்சுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அடிக்கலாம். இப்போ இதில் ட்ரையாக அடித்தாச்சு. இப்போ இதில் வந்து தண்ணி ஒரு கப்பு ஊற்றி நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ தேங்காய் பாலை நம்ம அடித்தாச்சு. இதை வடிகட்டிக்கலாம். நம்ம இதை வந்து ஒரு மூணு கப்பு நம்ம அளவுக்கு எடுத்துக்கணும் பால். அதில் நம்ம தண்ணி கொஞ்சம் கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா பாலில் தண்ணி கொஞ்சம் நல்லா கலந்துக்கலாம். நமக்கு வேண்டியது மூணு கப்பு தான். இது வடிகட்டும். அப்படியே பால் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் சேர்த்துக்கலாம். மெதுவாக கொட்டணும், சல்லுன்னு வெளியில் பவுட்ரு தெரிச்சிரும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி இந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒன்றரை கப்பு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு ஒன்றரை கப்பு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அரை கப்பு. இதை நல்லா ஒரு விஸ்கை வச்சு இல்லை கரண்டி ஸ்பூனு எதை வேணாலும் வச்சு நம்ம இதை கட்டிப்படாமல் கிளறி கொடுத்துக்கலாம். அப்படி கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அதை நல்லா கட்டி இல்லாமல் கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா கரைஞ்சிருச்சு. இது இப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த ஒரு பேனை வச்சு அதில் ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்து நம்ம க ஒன்றரை கப்பு சர்க்கரை சேர்த்து நம்ம அதை கிளறணும். வாங்க அல்வா அந்த ஸ்வீட்டு. இப்போ இதில் ஒன்றரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
பாருங்க, ஒன்றரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்குவோம். இதில் நம்ம வந்து ஒன்றரை கப்பு மீதம் இருக்க தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மீதி இருக்க ஒன்றரை கப்பு தேங்காய் பாலை இந்த சர்க்கரையோட சேர்த்துக்குவோம். கரெக்டாக இருக்குது நமக்கு மூணு கப்பு தேங்காய் பால் வந்திருக்கு. இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு விஸ்கால அப்படியே கிளறி கொடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடியது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் தான் இதெல்லாம். கரையட்டும், அப்படியே கலந்து கொடுத்துக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி கொதி வரணும். இதுக்கு பாகுப்பதம் தேவையில்லை. நல்லா சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சிடணும். இப்போ பால் நல்லா சர்க்கரையோட கலந்து கொதிக்குது. இப்போ அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுக்குவோம். இப்போ சர்க்கரை எல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஊற்றி கிளறலாம். நம்ம மாவை நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே இதில் ஊற்றி கிளறிக்கலாம். இதை கட்டி விழுகாமல் முதல்ல கிளறி ஒரு கல கலக்கி விட்டுட்டு அப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு கொதி வேகமாக வர விட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் ஆன் பண்ணிக்கலாம். கட்டி விழுந்துடாமல் கிளறணும். இதுக்கு த அந்த அளவு தான், தண்ணி மாவு எல்லாம் ஒரே அளவில், சர்க்கரை எல்லாம் நம்ம ஒரு கப்பில் அந்த அளவில் எடுத்துக்கிட்டு வரணும். நம்ம மூணு கப்பு சேர்த்துருக்கோம் தேங்காய் பால். ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒன்றரை கப்பு சர்க்கரை, மூணு கப்பு தேங்காய் பால். தண்ணி சேர்த்து எவ்வளோ தண்ணி வேணாலும் நம்ம விட்டுக்கிறோம், அது வேறு விஷயம். அளவு மூணு மூணு கப்புக்கு இருக்கணும். இதை அப்படியே கிளறிக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னா கட்டிப்பட்டு போயிடும்.
இப்போ நமக்கு ஒரு க கிளறையிலே தெரியும் ஒரு கட்டி தன்மை ஆட்டம் உள்ளே உறைஞ்ச மாதிரி கெட்டிப்படுற தன்மை தெரியும். அப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் இதுக்குள்ளே ஊற்றிருச்சு ஏற்கனவே, காட்டில் வீடியோவில் விழுகலை. ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அப்படியே கிளறிட்டே வந்தோம்னா ஈவனாக சேர்ந்து போயிடும். இப்போ இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு நாலு ஏலக்காயை இதில் போட்டுக்கலாம். ஒரு பதினஞ்சு பருப்பு முந்திரி பருப்பை இதில் உடச்சி வச்சுருக்கேன் வறுத்து, அதையும் இதோட போட்டுக்கலாம். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்கு, வேகட்டும். இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்க்கணும். மொத்தம் அஞ்சு ஸ்பூன் நெய் சேர்க்கணும். ஏற்கனவே ரெண்டு ஊற்றிருக்கோம். ஒன்று, ரெண்டு. இப்போ இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி வருதுன்னு. சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப குயிக்காக நம்ம ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். சிம்லேயே தான் இருக்கணும். இப்போ இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மொத்தம் வந்து அஞ்சு ஸ்பூனு. ஒரு கொதி வந்துச்சுன்னா அடுப்பு சிம்லேயே இருக்கணும். அடுப்பில் சிம்லேயே இருக்கட்டும். நல்லா உருண்டு ஒட்டாமல் வருது நமக்கு. சூப்பராக இருக்கும் இந்த அல்வா, இந்த ஸ்வீட்டு. இது அல்வான்னு சொல்லலாம்.
இப்போ இது நல்லா நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். அப்படியே ஓரமெல்லாம் கொதிச்சு வருது பாருங்கள், பபிள்ஸ் வருது பாருங்கள். சட்டுன்னு கட்டி ஆயிரும் அது வந்து. இப்போ இன்னும் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். எவ்வளோ வேணாலும் ஊற்றலாம், ஆனால் இதுக்கு போதும். இது அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக முடியக்கூடிய ஒரு வேலை ஸ்வீட் ரெசிபி இது வந்து. இப்போ இதை நம்ம எடுத்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதோட இது வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்படி எடுத்து ஊற்றினா அவ்வளோதான். அவ்வளோதான். நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டுக்கு இதை அப்படி மடிப்பு மடிப்பாக விழுகணும். அப்படி அவ்வளோதான். இதை நல்லா சமப்படுத்திக்கலாம். ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும் ஆறுறதுக்கு. இருக்கட்டும். இப்படி இந்த பக்கம் தட்டி விட்டோன்னா ஈவனாக நமக்கு இப்போ நல்லா நம்ம இதை அப்படியே சமப்படுத்தி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ நமக்கு நல்லா ஆறிடுச்சு இந்த ஸ்வீட்டு. இப்போ ஒரு பிளேட்டை போட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ எடுத்தாச்சு. நமக்கு சூப்பராக ஸ்வீட்டு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பீஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்வீட்டை பீஸ் போட்டுக்கலாம். சூடு இருக்குது, இந்த சூட்டோடய போட்டுருவோம். பாருங்கள் எப்படி வருதுன்னு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. அவ்வளோ அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். அருமையாக வந்திருக்கு. நம்ம இதை எல்லா ஸ்வீட்டையும் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதில் லேசாக குங்குமப்பூவு தூவிக்கலாம், நல்லாயிருக்கும். லைட்டாக போட்டுக்கலாம். வாங்க, தேங்காய் பால் கார்ன்ஃப்ளவரை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி செஞ்சு வச்சுட்டோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.